என்ன சமைக்கலாம்னு யோசிச்சுட்டே இருந்தப்ப டக்குன்னு ஞாபகம் வந்தது துவையல் செஞ்சு சாப்பிடலான்னு.
என்னது துவையல் செஞ்சு சாப்பிட்டது சங்க இலக்கியத்துல இருக்கா? இருக்குங்க, வாங்க பார்க்கலாம். இது உணவும் தமிழும் Ep-six.
சங்க இலக்கிய நூலான பதிற்றுப்பத்துல சோறு வேறு என்ன oon thuvai adisilங்கிற வரிகள் இருக்கு. இந்த வரிகள் சொல்றது என்னன்னா, அரசனுக்குன்னு தனியா சாப்பாடுங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை.
போருக்கு
போருக்கு அப்புறம் போர் வீரர்களுக்கு என்ன உணவு கொடுக்கப்படுதோ அதே தான் அரசனுக்கும்.
அந்த
இந்த உணவு எப்படிப்பட்ட உணவுனா ஊனும் துவையலும் இருக்கிற உணவு.
போர்
போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா போர் வீரர்களுக்கு இந்த வெற்றி உணவு அளிக்கப்படுது. வீரர்களோடு அரசனும் உடனிருந்து உண்ணுதல்ங்கிறது பண்டைய மரபு.
சூப்பர் இல்ல?
இதற்கு அடுத்த வரிகளும் பாருங்களேன், ஓடா பீடர் உள்வழி இருத்து அப்படின்னு இருக்கு. அது வந்து போருக்கு பயந்து புறமுதுகு காட்டி ஓடாத போர் வீரர்களை பெருமைப்படுத்தக்கூடியதா இருக்கு.
அது
செம்ம இல்ல? அப்படி சங்க இலக்கிய காலத்துல போர் வீரரும் அரசனும் சாப்பிட்ட உணவை நம்மளும் இப்ப சமைச்சாச்சு. இந்த oon thuvai adisilஐ நான் சாப்பிட போறேன். அப்புறம் மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க. மீண்டும் பார்க்கலாம்.